ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம வந்து மீனாட்சி அம்மன் கோயில் கிழக்கு கோபுரம் பக்கத்தில் நந்தி சிலை பக்கத்தில் இருக்கோம். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே குன்னத்தூர் சத்திரம் இருக்குது. ஸோ இந்த குன்னத்தூர் சத்திரத்தில் தான் வரலட்சுமிக்கு தேவையான அனைத்து A to Z எல்லாமே பூஜை பொருட்கள் எல்லாமே கிடைக்கின்ற வரலட்சுமி அம்மன் முகங்கள், அப்புறம் செட்டப் அதை எல்லாமே கிடைக்கிற கடை இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுதான் வந்து ஸ்ரீ சீனிவாஸ் கோல்டு கவரிங்.
ஸோ அது சம்மந்தமாக எல்லா விதமான பொருட்களுமே இப்போ வந்து விவரமாக சொல்ல போகிறாரு. வாங்க நம்ம பார்க்கலாம்.
வணக்கம்.
வணக்கம்ண்ணே. வணக்கம்.
நம்ம கடையில் என்ன ஸ்பெஷல்னு எல்லாமே சொல்லுங்கள்.
நம்மகிட்ட வந்து சாமிக்குள்ள நகைகள், சாமிக்குள்ள அலங்கார ஐட்டம், அதுக்கடுத்து இந்த வாட்டி வரலட்சுமிக்குள்ள சீசனுக்குள்ள வரலட்சுமி அலங்கார ஐட்டம் எல்லாமே கிடைக்கும்.
எல்லாமே கிடைக்கும்.
எல்லாமே கிடைக்கும். சாமிக்குள்ள அனைத்து ஜாமா பூஜை ஐட்டம், அலங்கார ஐட்டம் கிடைக்கும்.
A to Z.
A to Z எல்லா ஐட்டமும் கிடைக்குண்ணே நம்மகிட்ட.
சரிங்க. இப்போ வரலட்சுமி அம்மா அந்த மாடல் வந்து இன்னும் நிறைய இருக்கானே,
எக்கச்சக்க முகத்தில் வந்து நம்மகிட்ட வந்து பார்த்துட்டு எடுத்தாலும் கொஞ்சம் உங்களுக்கு பிடிக்கும். இல்லை நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் உங்களுக்கு எடுப்பாக இருக்கும். எப்படின்னா மெயின் வந்து ஃபேஸஸை பொறுத்துக்க மித்ததெல்லாம் நம்ம வாங்குவாங்க. ஃபேஸில் அவ்வளோ டிசைன்ஸ் நம்மகிட்ட இருக்குது. கிரீடம், நகை, தோடு, பொட்டு, சின்ன சின்ன உங்களுக்கு என்ன அலங்காரம், பூணூல், ஒட்டியானம், கைவிங்கி, நம்ம என்ன ஐட்டம்ஸ் வேணாலும் நம்மகிட்ட வாங்கிக்கலாம். சின்ன ஐட்டத்துலேருந்து பெரிய ஐட்டம் வரைக்கும் வாங்கிக்கலாம்.
டீட்டெயிலாக பார்க்கலாமா?
எல்லாமே பார்ப்போம்.
ஸோ ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்?
ஃபஸ்ட்டு வந்து இந்த ஃபைபர் ஃபேஸ்னு இந்த வாட்டி மக்களுக்காண்டி புதுசாக வந்து ரெடி பண்ணியிருக்கோம். வரலட்சுமி நோம்பு எல்லாம் வைக்கணுக்காண்டி. இது வந்து ஃபைபர் ஃபேஸு. ஃபைபர் ஃபேஸில் உங்களுக்கு வந்து சேடு, அந்த கலர் சேடு மட்டும் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சேடு மாறும். இது வந்து கெம்பு அலங்காரம் சொல்லுவாங்க, பரதநாட்டியம் அலங்காரம். இது வந்து உங்களுக்கு எந்த மாதிரி அலங்காரம் வேணாலும் ரெடி பண்ணி கொடுத்துருவோம் நாங்கள். இது வந்து ஃபைபர் ஃபுல் ஃபைபர் ஃபேஸஸ். இது வந்து பிளெயின் ரேட் வந்து உங்களுக்கு 2000 ஆகும். இல்லை ஃபுல் டிசைன்ஸ் பண்ணி வேணால் உங்களுக்கு 4500லேருந்து ஸ்டார்டிங் ரேட் இருக்குது.
அந்த ஜுவல்ஸ் எல்லாமே சேர்த்து
ஜுவல்ஸ் எல்லாமே சேர்த்து 4500லேருந்து இருக்குது ஃபேஸ் மட்டும்.
ஃபேஸ் மட்டும். ஓகே.
இது வந்து உங்களுக்கு full round face, Lakshmi face. இது உங்களுக்கு அந்த மாதிரி டைப்பு தான், சேம் ரேட்டு தான். இது வந்து உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
ம்
எல்லாமே நல்லா கவரிங் ஜுவல்ஸ் போட்டு பண்ணியிருப்போம்.
ம் ஓகே. குண்டலம், அது தோடு.
இல்லை ஏகப்பட்ட மாடல் இருக்குது நம்மகிட்ட.
இப்போ இந்த தோடு தான் இருக்கணும் அப்படின்னு இல்லை, வேறு கூட மாற்றிக்கலாம்.
முகம் அப்படின்ற வேறு உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன்ஸ் வேணுமோ அவைலபிள் பண்ணி கொடுப்போம்.
ம் ஓகே. இல்லை இப்போ இது எல்லாமே 4-5 ரேஞ்சு தான் வரும் இல்லையா?
4 5 3 5 அந்த மாதிரி ரேஞ்ச் வரும்.
ஓகே.
இது வந்து உங்களுக்கு இது டிசைன்ஸ் வரும்.
ம் கிரீடம்.
இதுவும் பிளைனு. ஆமாம், கொஞ்சம் கிரீடம் வச்சதுன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் ஆகும்.
ம் ஓகே.
அவ்வளோ.
ம் கிரீடம்லேயே ஸ்டோன் இது.
கிரீடத்தில் இந்த ஸ்டோன் வச்சு பண்ண மாதிரி இருக்குது. ஃபுல் மூக்குத்தி அலங்காரம், கொஞ்சம் நேச்சுரலாக கல் வச்சு அலங்காரம் பண்ணுற மாதிரி.
ம் ஃபோன் இது ஒவ்வொன்றும் வந்து ஒரு ஃபேஸஸ், முகம் டிசைன்ஸ் வந்து ஒவ்வொன்றும் ஒரு அழகு இல்லை பாருங்கள்.
ஒவ்வொரு டிசைன்ஸ் ஒன்
இது வந்து வித்தியாசமாக இருக்குது இந்த ஃபேஸ் கட்டு. ஓகே, சூப்பராக இருக்குது. கிரீடமும் ரொம்ப அழகு பண்ணியிருக்காங்க இல்லை?
ரொம்ப இந்த வாட்டி ரொம்ப தனியாக அலங்காரம் பண்ணி.
ம்
இது ஒரு சேடு, இது நேச்சுரல் சேடு வரும்.
எல்லாமே உங்களுக்கு 3500 ரூபாலேருந்து 4500 ரூபா வரும் இல்லையா?
ஆமாம், பிளெயின்னா உங்களுக்கு 2000 ரூபா ஆகும்.
ரேஞ்ச்
டிசைன் வித்தவுட் டிசைன், டிசைன்ஸ்னால் உங்களுக்கு 3000 to 4000 இந்த மாதிரி ஆகும்.
வித்தவுட் டிசைன்.
என்ன பார்க்க போகிறோம்?
அடுத்து வந்து பிளாசா பைஸ் அம்மன் ஃபேஸ் பார்க்க போகிறோம். இந்த வாட்டி அம்மன் ஃபேஸ் வந்து பாருங்கள். வரலட்சுமிக்குள்ள ஃபேஸு, மீனாட்சி, லட்சுமி, வரலட்சுமி 3 ஃபேஸ் வகை இருக்குது. உங்களுக்கு சைஸ் வந்து சின்ன வேணால் சின்ன இருக்குது, பெரிய சைஸ் வேணாலும் உங்களுக்கு அந்த பெரிய சைஸ் அவைலபிள் இருக்குது நம்மகிட்ட. உங்களுக்கு இல்லை இந்த மாதிரி ஃபுல் கிரீடம்ஸ்லாம் வச்சு வேணாலும் இருக்குது. ஒன்று ஒன்றா காமிக்குவேன். இது ஃபுல்லாக சின்ன சைஸு. பிளைன் வந்து உங்களுக்கு வந்து 250 ருபீஸ் ஆகும் பிளைனு. இதில் வந்து உங்களுக்கு டிசைன்ஸ்னால் 500 ரேஞ்ச். இந்த இது அப்படியே டிசைன் 500 நாங்கள் கொடுக்குவோம்.
ம் ஓகே.
இந்த வாட்டி ரேட்டு கம்மியாக எல்லாம் வாங்கினக்காண்டி கொடுக்குவோம் நம்ம கடையில்.
500க்கே ஃபுல் அந்த இது ஃபேஸ் ஃபுல்லாக
ஆமாம், சீனிவாசில் மட்டும் தான் கிடைக்கும். இது வந்து ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணி உங்களுக்கு 500 ரேஞ்சில் கொடுக்கும். சரிங்களா? இது உங்களுக்கு லட்சுமி ஃபேஸு, லட்சுமி ஃபேஸ் இருக்குது, வரலட்சுமி ஃபேஸ் இருக்குது.
ஆஹா.
உங்களுக்கு எந்த மாதிரி ஃபேஸஸ் பாருங்கள். வந்து எடுத்தீங்கன்னா ஏகப்பட்ட டிசைன்ஸ் பார்க்கலாம்.
ம் ஓகே. ஸோ இது ஆன்லைன்லேயும் நீங்கள் அனுப்புவீங்க?
ஆன்லைன்லேயே உங்களுக்கு ஃபோட்டோஸோடு அனுப்பிச்சி விட்ருவோம். உங்களுக்கு கொடுக்க ஃபேஸோட ஃபோட்டோஸ் அனுப்பிச்சி விட்ருவோம். அந்த ஃபேஸ் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
அது நல்லா பேக் பண்ணி உடையாம.
அதெல்லாம் பபிள்ஸ் பேக்கிங்லேயும் எல்லாமே ஃபேஸஸ் ஃபுல்லாக பபிள்ஸ் பேக்கிங், ஜுவல்ஸ் எல்லாமே அதே மாதிரியாக வந்துடும். உங்களுக்கு நீங்கள் என்ன பொருள் உங்களுக்கு வேண்டிய ஃபோட்டோஸ் நான் அனுப்பிச்சி விடுவோமோ அந்த பொருள் தான் உங்களுக்கு வந்துருக்கும்.
ஓகே. ம்
இது வந்து உங்களுக்கு பெரிய சைஸு, உங்களுக்கு வந்து 15 இன்ச்சஸ் சைஸ் இருக்கும்.
ம்
இது வந்து உங்களுக்கு பிளெயின் ரேட் வந்து உங்களுக்கு 600 ருபீஸ் ஆகும்.
ம்
இது வந்து ஃபுல் டிசைன்னால உங்களுக்கு 950 ஆகும்.
அப்படியா? இப்போ இது ஆ சரி.
அந்த ஃபுல் டிசைனோட சேர்த்து.
ஃபேஸ் மட்டும் ஒரு ரேட்டு, டிசைனுக்கு ரேட்டு அப்படிங்கிறப்போ இது 1000 ரூபாக்குள்ள வரும்.
ஆமாம், டிசைன் வித்தவுட் டிசைன் ரெண்டுமே ஒரு ரேட் ஆகும்.
ம்
இது உங்களுக்கு என்ன கலர்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி கலர்ஸ் வேணாலும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது.
ம்
உங்களுக்கு இல்லை இந்த மாதிரி கொஞ்சம் கிராண்டாக எனக்கு நான் பண்ணி கொடுக்கணும், இந்த மாதிரி கிரீடம்லாம் ஒரிஜினல் கிரீடம்ஸ்லாம் வச்சு கிராண்டாக அம்மன் முகத்தில் ஃபிட் பண்ணி நீங்கள் கொடுக்கணும்னா நாங்கள் ஃபிட் பண்ணி கொடுப்போம்.
ம் ம்
மூக்குத்திலாம் உங்களுக்கு எந்த மாதிரி ஜுவல்ஸ் நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த ஜுவல்ஸ் எடுத்து நீங்கள் ஃபேஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாங்கள் அந்த மாதிரி ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம். நாங்கள் இந்த மாதிரியும் நம்ம அவைலபிள் பண்ணி தரோம்.
ம் ஓகே. இப்போ இது பெருசு சிறுசு சொன்னீங்கன்னு இப்போ தனித்தனியாக கையில் வச்சுக்கிறீங்க.
ஆமாம்,
ஒன்று பெருசு மாதிரியே தெரியும். ஸோ ரெண்டுமே பக்கத்தில் வைக்கிறப்போ உங்களுக்கு வித்தியாசம் தெரியுது. இப்போ சின்னது வந்து எவ்வளோ விலையாகும்?
சின்னது வந்து உங்களுக்கு 250 பீஸ் ஆகுது. இந்த டிசைன் ஃபுல் டிசைன் அப்படியே 500 ரூபா ஆகுது
500 ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து இந்த சின்னது வந்து உங்களுக்கு கிடச்சிரும் டிசைனோட.
டிசைனோட.
இதே பெருசு அப்படிங்கிறப்போ
பெரிய சைஸ் வந்து உங்களுக்கு 600 ருபீஸ் பிளெயினு, டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு 950 ஆகும்.
1000 ருபீஸ்க்குள்ளேயே உங்களுக்கு இந்த ஃபேஸ் கிடச்சிருது.
ஆமாம், பெரிய சைஸ்.
சூப்பர்ண்ணா, சூப்பர். இப்போ இது வந்து உங்களுக்கு என்ன மெட்டீரியல் இது மாறுது இல்லையா?
ஆமாண்ணே.
அதனால தான் விலை கம்மி. ஏன்னா இதுக்கு முன்னாடி காட்டினது இங்கே 3500 ரூபா சொன்னீங்க.
ஆமாம், அது ஃபைபர், இது பிளாசா பைஸ் ஃபேஷன்.
அது ஃபைபரு, இது பிளாசோன்னு சொல்கிறீங்க. இந்த பிளாசோ இது வந்து வேறு இல்லையா?
ஆமாம், அது ஃபைபர். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி அலங்காரம் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். நாங்கள் இதுலேயே உங்களுக்கு கிரீடம் வேணால் கிரீடமும் வச்சு கொடுத்துருவோம் நாங்கள்.
சரிங்க. சரி, இப்போ இது சொல்லவே இல்லைண்ணே. இது வந்து கொஞ்சம் ஆ
இந்த ஃபேஸ் வந்து உங்களுக்கு ஃபுல் ஸ்டோன் அலங்காரம். இந்த ஃபேஸ் வந்து பிளெயின் 2000 ஆகுது. உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி பட்ஜெட்டில் வேணுமோ பண்ணி கொடுக்கலாம். இதுக்கு வந்து உங்களுக்கு இந்த பட்ஜெட் வந்து உங்களுக்கு 9000 ஆகும்.
எவ்வளோ? 9.
உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு 3000 இந்த மாதிரி கிராண்டாக வேணாலும் உங்களுக்கு அவைலபிள் பண்ணி தருவோம்.
ஏன்னா இதை நான் இப்போது கிரீடம் பார்த்தோம்னா கிரீடம்லேயே வந்து உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் இருக்குது மேலே வரைக்கும்.
இன்னொன்று வந்து ஆமாம், இது சைஸ் பெரிய சைஸ்னால அந்த பெரிய சைஸ் கிரீடங்கள் எல்லாமே தனித்தனியாக வச்சுருக்கு.
ரொம்ப கிராண்டாக இருக்குது. ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் இருக்குது. அது தவிர வந்து நீங்கள் ஈவன் இந்த பொட்டு பார்த்தீங்கன்னா அந்த பொட்டுலையும் வந்து ஸ்டோன் ஒர்க் இருக்குது. ஃபுல்லாக பாருங்கள், பக்காவாக இருக்குது. ஸோ கிராண்டாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி வாங்கலாம். இந்த சைடில் வந்து அந்த காதில் கூட வந்து ரொம்ப அழகாக வந்து டிசைன் இருக்குது. ஸோ கொஞ்சம் வெரைட்டியாக பண்ணணும், கொஞ்சம் அழகாக வந்து நம்ம கிராண்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வாங்கலாம். இதில் வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கு ஃபேஸ் வந்து வித்தியாசமாக இருக்குது. இது எவ்வளோண்ணே சொன்னீங்க? அது ஃபுல்லாக அந்த வர்றப்போ 9000.
இது அப்படியே 9000 ஆகுது.
ஆனால் உங்களுக்கு வேண்டிய மாதிரி இந்த இதுவும் நீங்கள் மாற்றிக்கலாம்னு சொல்கிறீங்க.
ஆமாம், உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன்ஸ் வேணுமோ அவ்வளோ ஆமாம் பண்ணி கொடுத்தோம்.
அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவாங்க. சரி,
இது வந்து வரலட்சுமிக்கு உள்ள தஞ்சாவூர் பெயிண்டிங் பண்ணியிருக்கோம். இது வந்து தஞ்சாவூர் பெயிண்டிங் ஸ்பெஷல் அலங்காரம் பண்ணது. ஃபுல்லாக ஆன்டிக்கு லட்சுமி வச்சு உங்களுக்கு இந்த வாட்டி கொண்டு வந்துருக்கோம். இது வந்து கொஞ்சம் ஏடி செட்லாம் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் அலங்காரம் கொஞ்சம் கிராண்டாக போட்டு பண்ணியிருக்கோம்.
சூப்பராக இருக்குது. இந்த டிசைனே வித்தியாசமாக இருக்குது. இந்த கிரீடம்லாம் வந்து வித்தியாசமாக இருக்குது.
ஆமாம்
தஞ்சாவூருடைய அந்த கலை அழகு இதில் கொண்டு வந்துட்டாங்க.
ஆமாம், இந்த வாட்டி எல்லாமே அவைலபிள் பண்ணியிருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல் டெக்கரேஷன் இருக்குல்ல, கொஞ்சம் சிம்பிள் டெக்கரேஷன் எனக்கு போகும். இந்த மாதிரி சிம்பிள் டெக்கரேஷன் இருக்குது. இந்த மாதிரி சிம்பிள் டெக்கரேஷனும் இருக்கும். நம்மகிட்ட பிளெயின் வேணாலும் பிளெயினு தஞ்சாவூர் பெயிண்டிங் போட்டு அலங்காரம் பண்ணியும் கிடைக்கும்.
இப்போ இது வந்து விலைகள் எப்படி இருக்குங்க?
இது வந்து உங்களுக்கு கம்மியான உங்களுக்கு 2000 ரூபா அந்த மாதிரி ரேட் வரும்.
ஓ, சின்னது.
தஞ்சாவூர் பெயிண்டிங் வச்சதுன்னா, இந்த பெயிண்டிங் வச்சதுன்னா உங்களுக்கு 2000 ரூபா ஆகும். பெரிய சைஸு. சின்ன சைஸாக உங்களுக்கு அதுக்காட்டி கம்மியாகும். சின்ன சைஸ்னால் உங்களுக்கு 1800 இந்த மாதிரி கிடைக்கும். இது சின்ன இது வந்து உங்களுக்கு சைஸ் வந்து 9 இன்ச்சஸ் ஆகும். 9 இன்ச்சஸ் உங்களுக்கு வந்து 1800 ஆகுது. இது வந்து 12 இன்ச்சஸ் ஆகுது. 12 இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு 2000 ரூபா அந்த மாதிரி ஆகும்.
இப்போ இது வந்து உங்களுக்கு இது நகையெல்லாம் போடாமல் இருக்குல்ல?
200 கூட அவ்வளோதான். ஆமாம், ஜுவல்ஸ்லாம் போடாமல் இருக்குது.
இது இப்போ இது ஜுவல்ஸ் போட்டதா?
ஜுவல்ஸ் போட்டது. ஜுவல்ஸ் போட்டதுன்னா உங்களுக்கு ஆமாம் ரெண்டுமே இருக்குது.
போட்டதும் இருக்குது, போடாததும் இருக்குது.
ஜுவல்ஸ் போட்டதுன்னா உங்களுக்கு என்ன ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்ஸ்லாம் இல்லை, ஒரு 3500 தான் செட்டு. அப்படியே 3500 ரூபா உங்களுக்கு அப்படியே செட்டே ஆகும்.
ஓகே ஓகே. இப்போ இது வந்து மெட்டீரியல் என்ன மெட்டீரியல்?
இது வந்து உங்களுக்கு ஜெர்மன் சில்வர்ண்ணே.
அப்படியா? அங்கே தட்டி காட்டுங்க பார்ப்போம்.
ஜெர்மன் சில்வர். இது வந்து உங்களுக்கு ஜெர்மன் சில்வர்.
இல்லை இப்படி.
ஜெர்மன் சில்வரில் உங்களுக்கு ஃபுல்லாக ஆன்டிக்கு தஞ்சாவூர் பெயிண்டிங் ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு அதுக்கிட்ட தான் அலங்காரம் பண்ணுவோம்.
சரி, இது வந்து ஸ்டீல் டைப். அப்போ இது
ஸ்டீல் டைப்பு. உங்களுக்கு வந்து ஒயிட் மெட்டல்னு ஒன்று இருக்குது. அந்த ஒயிட் மெட்டல் மாதிரி ஃபேட் ஆகாது. ஒயிட் மெட்டல் வேறு, ஜெர்மன் சில்வர் வேறு.
ம் ம் ஓகே ஓகே, சரிங்க. இப்போ இது பித்தளைன்னு ஏதோ சொன்னீங்கண்ணே, அது எது?
அது வந்து பித்தாலையிலே உங்களுக்கு பெயிண்ட் கோட் பண்ணது.
ஓகே ஓகே, இது தட்டி காட்டுங்க பார்ப்போம்.
இது வந்து பெயிண்ட் நார்மல் பெயிண்ட் கோட் பண்ணது.
பெயிண்ட் கோட் பண்ணதா?
ஆமாம், உங்களுக்கு அலங்காரம் பண்ணியும் கொடுப்போம்.
ஓகே. இப்போ இதுக்கு மேலே வந்து இது நகை போட முடியாது.
இதுக்கு மேலே உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன்ஸ் உங்களுக்கு வேணுமோ, இல்லை ஐடியா உங்களுக்கு எந்த மாதிரி ஐடியா இருக்கோ அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஒரு 10 மினிட்ஸில் நாங்கள் அலங்காரம் பண்ணி கொடுத்துருவோம்.
இப்போ இந்த பித்தளை வந்து எவ்வளோ ஆகும்?
இந்த பித்தளை வந்து உங்களுக்கு 1500 ரூபா ஆகும்.
Okay right.
உங்களுக்கு 900 வேணாலும் 900 800 அந்த மாதிரி ரேஞ்சிலையும் இருக்குது. சைஸஸ் இருக்குது. இல்லை சின்ன சைஸ்னால் உங்களுக்கு 800லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ம்
இது வந்து உங்களுக்கு 1000 ரூபா 1500 உங்களுக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு மாறும்.
ஓகே.
இதில் வந்து உங்களுக்கு 3 கலர்ஸ் இருக்குது.
ம்
3 கலர்ஸ் இருக்குது. நேச்சுரல் இருக்குது, எல்லோ இருக்குது, ஒயிட்டு இருக்குது.
ம்
இதில் எங்களுக்கு பிளைன் ஃபேஸ் வேணாலும் பிளைன் ஃபேஸ் இருக்குது நம்மகிட்ட.
ஓ, இந்த மாதிரி ஃபேஸும் இருக்கு.
பிளைன் ஃபேஸஸ் இருக்குது. உங்களுக்கு இந்த பிளைன் ஃபேஸஸ்லேயே இன்னொன்று வந்து சில பேர் பிளைன் ஃபேஸ் வச்சுருப்பீங்க. பிளைன் ஃபேஸுக்கு இந்த கண்ணு பார்ப்பீங்க. கண்ணு சின்ன சின்ன கண்ணு நம்ம அவங்களே வீட்டில் பெயிண்டிங் பண்ணுவாங்க. அவங்களுக்காண்டி இந்த வாட்டி நாங்கள் கண்ணை ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் உங்களுக்கு நான் வச்சே காமிக்கிறேன்.
ஓகே.
நம்ம பிளைன் ஃபேஸுக்கும் நார்மலாக அந்த கண்ணை வச்ச ஃபேஸுக்கும் எப்படி எடுப்பாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள்.
ஓகே ஓகே. ஸோ இப்போ வந்து கண்ணை வச்சு காட்ட போகிறீங்க.
ஆமாம், இந்த கண்ணை வந்து நாங்கள் நேச்சுரலாக வச்சு காமிக்கிறோம் பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி நேச்சுரலாக இருக்கும். இல்லை ப்ராஸ் ஃபேஸ்னாலும் உங்களுக்கு ப்ராஸ் ஃபேஸுக்கும் இந்த மாதிரி வச்சு கொடுப்போம். இல்லை தனியாக உங்களுக்கு ஐஸ் மட்டும் தனியாக வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம் ஆன்லைனில்.
ஸோ இதில் வந்து லிப்ஸ்டிக்கும் பொட்டும் வச்சுருக்கீங்க. இதில் ரெட்டில் வந்துடுது.
ஆமாம், உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஃபேஸஸ் கொண்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி கண்ணு அலங்காரம் எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். ஃபுல் டிசைனும் பண்ணி கொடுப்போம்.
ஆனால் இங்கேயே வந்து நம்ம இதை வாங்கிக்கலாம்.
எல்லாமே வாங்கிக்கலாம். இல்லை ஆன்லைனில் வேணும் இந்த மாதிரி வேணும்னு சொன்னீங்கன்னா ஃபோட்டோஸ் எடுத்து நீங்கள் சென்ட் பண்ணி விட்டீங்கன்னா வாங்கிக்கலாம்.
ஓகே, சூப்பர்ண்ணே. என்ன
இந்த வாட்டி அந்த எப்பயும் எல்லோ ஃபேஸ்லேயே கொஞ்சம் கிராண்டான டிசைன்ஸு பார்க்கலாம். இது வந்து சின்ன size yellow face 5 inches size இருக்குது. இது வந்து டிசைன்ஸ் இருக்குது, வித்தவுட் டிசைன்ஸ் இருக்குது நம்மகிட்ட. இது டிசைனோட ரேட் வந்து உங்களுக்கு 200 ருபீஸ் ஆகுது. வித்தவுட் டிசைன்னா உங்களுக்கு 80 ருபீஸ் அந்த மாதிரி ஆகும் இதோட ப்ரைஸு.
என்னங்க எவ்வளவு கம்மி ரேட்டில் கிடைக்குமா?
கிடைக்கும். ஏன்னா கிடைக்குன்றோட சீனிவாசில் வந்து இந்த வரலட்சுமிக்கு என்னோட ஆசைன்னு ஒன்று இருக்குது. எல்லாரும் வைக்கணும் வீட்டில் வரலட்சுமி. இந்த வாட்டி எல்லாரும் வைக்கணும். எல்லாரும் என்னோட மெயினே. அதுக்காண்டே நான் ரேட்டு கம்மியாக கொடுக்கேன் சீனிவாசுக்கு.
ஓகே. ஸோ 200ல் கூட கிடைக்கும். அதாவது டிசைனோட 200.
200ல் டிசைனோட 200 ஆக மெயின். இந்த சைஸ் வந்து உங்களுக்கு 7 இன்ச்சஸ் சைஸ் இருக்குது. 7 இன்ச்சஸ் 8 இன்ச்சஸ் சைஸ் இருக்கும். இது பிளைன் வந்து உங்களுக்கு 180 ஆகுது. டிசைன் பண்ணி உங்களுக்கு 350 கொடுத்துடலாம்.
அப்படியா?
350 வாங்க, நான் விட கம்மி பண்ணியும் கொடுக்கேன். சரிங்களா?
சூப்பர். ஆ. ம்.
இது வந்து எல்லோ ஃபேஸ்லேயே ஃபுல் செட்டு, கிரீடம், திருவாச்சி, தோடு, ஜுவல்ஸு, மூக்குத்தி, பொட்டு, ஃபுல் செட்டு அப்படியே காது ஃபுல் செட்டு அப்படியே உங்களுக்கு அலங்காமணியே உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டு இந்த வாட்டி ரொம்ப கம்மி. அப்படியே உங்களுக்கு செட்டே 1500 ரூபா தான்.
1500.
1500. நீங்கள் வெளியே எங்கே வாங்கினாலும் சரி, நம்மகிட்ட வந்து கிரீடம் வந்து தனியாக வாங்க, எங்கே வாங்கினாலும் கிரீடம் நீங்கள் தனியாக வாங்கினா 1500 கிரீடம் மட்டுமே வரும். 1500 ரூபா. ஃபேஸ் எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு 2000 சம்திங் ஆகும். உங்களுக்கு செட்டே உங்களுக்கு இந்த வாட்டி 1500 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம்.
சூப்பர்.
இது கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க எல்லாரும். சரிங்களா? வரலட்சுமிக்கு இதில் வந்து உங்களுக்கு இது ஒரு டிசைன் மட்டும் கிடையாது நம்மகிட்ட. இதில் வந்து உங்களுக்கு 4 சைஸஸ் டிசைன் இருக்குது. இதில் ஒரு சைஸுக்கு 8 டிசைன் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு எந்த டிசைன்ஸ் வேணாலும் உங்களுக்கு ஃபோட்டோஸ் காமிங்க, அந்த மாதிரி ரேட்டில் நாங்கள் பண்ணி கொடுப்போம். இது வந்து சின்ன சைஸு. சின்ன சைஸ்னால் ரேட்டு கண்டிப்பாக கம்மியாகும். 1100 ரூபா ஆகுது சின்ன சைஸு. இது உங்களுக்கு கிரீடம் எல்லாமே சேர்த்து 1100 ரூபா ஆகுது. இது வந்து 1500 ஆகுது.
ஓகே.
கொண்ட வச்ச ஃபேஸு. இது கொண்டு வச்சா உங்களுக்கு ஃபுல் டெக்கரேஷன் பண்ணி இருக்கும். இது வந்து 850 அந்த ரேட் ஆகுது. இது வரலட்சுமிக்கு உள்ள ஜடை. இது வந்து நம்ம ஸ்டார்டிங் சைஸ் வந்து உங்களுக்கு சின்ன டாலுக்கு, வரலட்சுமிக்கு சின்ன டாலுக்கு யாருக்குமே ஜடை இருக்காது. இது வந்து சின்ன சைஸ் டாலுக்கு ஜடை இருக்கும். சின்ன சைஸ் டாலுக்கு இதை வந்து இந்த வச்சு காமிக்க பாருங்க. நம்ம இந்த மாதிரி வச்சு உங்களுக்கு ஃபேஸ் வேணாலும் ஃபேஸ் வச்சுக்கலாம். இந்த இது வந்து உங்களுக்கு 6 இன்ச்சஸ் 7 இன்ச்சஸ் டாலு. இந்த 7 இன்ச்சஸ் டாலுக்கு உங்களுக்கு ஜடை இந்த மாதிரி வந்துடும். இந்த ஜடை வந்து உங்களுக்கு சைஸ் 30 ரூபாவில் அந்த ப்ரைஸ் இருக்குது. இது வந்து 30 ரூபா ஆகுது.
ஜஸ்ட் 30 ரூபா தான்.
ஜஸ்ட்டு 30 ரூபா. இது வந்து 30 ரூபா ஆகுது. இல்லை கொஞ்சம் கல் கிராண்டாக வச்சுன்னு வேணால் உங்களுக்கு 50 ரூபாவில் இருக்குது. இது 80 ரூபா ஆகும். இந்த சைஸ் 80 ரூபா ஆகும்.
80 ரூபா.
80 ரூபா
அந்த இது அந்த ஜுவல்லுக்கு பொறுத்து.
ஜொல்லுக்கு ஏற்ற மாதிரி. இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் பெரிய சைஸு 1 ஃபீட் உள்ள ஜடை இருக்குது. இது வந்து உங்களுக்கு 100 ரூபா ஆகுது. 100 ரூபா ஆகுது.
ஓகே.
இது வந்து உங்களுக்கு சைஸ் வையாக இருக்குது ஜடையெல்லாம். இந்த ஜடை இருக்குது, அதோட பெரிய சைஸு 1.5 ஃபீட் இருக்கும். இந்த ஜடை வந்து உங்களுக்கு 200 ஆகுது. 200ல் இருக்குது. இல்லை கொஞ்சம் ஆன்டிக் ஃபினிஷில் வச்சு 250லேயும் இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி பெரிய பெரிய ஜடையெல்லாம் வேணாலும் பெரிய பெரிய ஜடையெல்லாம் இருக்குது. பெரிய பெரிய ஜடை இது வந்து உங்களுக்கு 450 ரூபா ஆகும். 450 ரூபா, 350 ரூபா, 350 ரூபாவில் இருக்குது. 300 ரூபாவில் இந்த மாதிரி டிசைன்ஸ் கிடக்கு. உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன்ஸ் 300 ரூபா, இந்த டிசைன் 300 ரூபா இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு சைஸ் பெருசாக வேணாலும் ஃபுல் ஸ்டோன், உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வந்து ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு கேப் இல்லாமல் இருக்கும். அந்த இது வந்து உங்களுக்கு 600 ஆகும். இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல் ஸ்டோன் வரும். ஃபுல் ஸ்டோன் உங்களுக்கு 600 ருபீஸ் ஆகும். இந்த மாதிரி கொஞ்சம் ஆன்டிக்காக கொஞ்சம் எல்லாமே கோல்டு ஜுவல்ஸ்லாம் போட்டு அலங்காரம் பண்ணுவாங்க. அதுக்கு உள்ள ஜடை இருக்குது. 900 அந்த மாதிரி ரேட் ஆகும் உங்களுக்கு. அந்த 900 இது வந்து ஸ்டார்டிங் ரேட்டு 900லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓ, 900 வந்து ஸ்டார்ட் ஆகுது அது.
ஸ்டார்ட் ஆகுது.
இப்போ இதோட அதிகமாக ரேட்லேயும் இருக்குது.
அதுக்கு கூட கொஞ்சம் ரேட்டு கூடுதலே இருக்குது.
மேக்ஸிமம் எவ்வளோ இருக்கும்?
மேக்ஸிமம் உங்களுக்கு 1500 வரைக்கும் இருக்குது.
1500 வரைக்கும் இருக்கும்.
1500 வரைக்கும் இருக்குது. அதில் கொஞ்சம் சிம்பிளாக வாங்கினா இந்த மாதிரி வாங்கிக்கலாம். 500, 450, இதில் 400லேயும் இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா ஜுவல் மட்டும் இருக்குது.
ஆமாம், இது வந்து உங்களுக்கு தனியாக அந்த முடி வச்சு பண்ணுவாங்க. வெறும் முடி மட்டும் வாங்கி அந்த முடியில் ஜடை ஃபிட் பண்ணிக்குவாங்க.
ஓஹோ, ஓகே.
இந்த மாதிரி உங்களுக்கு அவைலபிள் இருக்குது.
இப்போ இந்த ஜுவல் மட்டுமே எவ்வளோ வரும்?
இது மட்டும்னா உங்களுக்கு வந்து 1300 ரூபா ஆகுது.
1300. ஓகே. இப்போ ரேட் வந்து குறைச்சி கேட்குறாங்க, அதெல்லாம் எப்படி கம்மி பண்ணி தருவீங்களா?
கம்மி பண்ணி கொடுத்துருவோம். எங்களால் 50 100 கம்மி பண்ணி கொடுத்துருவோம் நாங்கள்.
மேக்ஸிமம் ரேட் வந்து கரெக்டான ரேட்டு.
கரெக்டான ரேட்டு நம்ம சொல்லியிருக்கோம். கரெக்டான ரேட் சொல்லியிருக்கோம். அதுலேருந்து 50 ருபீஸ் நம்ம லெஸ் பண்ணி கொடுக்கலாம். அது வந்து அம்மனுக்கு இது உள்ள வரலட்சுமிக்குள்ள டாலு 7 இன்ச்சஸ் சைஸ் இருக்குது. இதில் உங்களுக்கு 12 கலர் இருக்குது. 12 கலர்ஸ் இருக்குது. 7 இன்ச்சு டால் வந்து உங்களுக்கு 450 ஆகுது. இது வந்து உங்களுக்கு 9 இன்ச்சு டாலு. 9 இன்ச்சு டால் உங்களுக்கு 600 ஆகுது. இது 10 இன்ச்சஸ் டாலு. 10 இன்ச்சஸ் டால் வந்து 700 ஆகுது. இது வந்து 12 இன்ச்சஸ் டாலு. இது வந்து உங்களுக்கு 800 ஆகுது. 12 இன்ச்சஸ் டாலு. உங்களுக்கு எல்லாமே நல்ல குவாலிட்டியான ஐட்டம். எல்லாமே செலக்ட் பீஸ், செலக்டிவ் பீஸ் எல்லாமே. சும்மா சிம்பிள் கலர்ஸ்லாம் இல்லை, செலக்டிவ் பீஸு ஃபுல்லாக டார்க்கான கலர் தான். வெரைட்டிஸ் கலர் எக்கச்சக்கமாக இருக்குது கலர்ஸ்லாம்.
கடைக்கு வந்தால் நம்ம செலக்ட்
கடைக்கு வந்துட்டீங்கன்னா நான் குடோனுக்கே கூட்டிகிட்டு போய் உங்களுக்கு காமிச்சிருவேன். என்ன கலர்ஸ் வேணுமோ உங்களுக்கு பிடிச்ச எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஆனால் கலர்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது.
இது சாமி வேறு கலர்.
இதில் வந்து உங்களுக்கு 18 இன்ச்சஸ் ஆகுது இந்த சைஸு. இது வந்து உங்களுக்கு 18 இன்ச்சஸ் 1300 ரூபா ஆகுது. 18 இன்ச்சஸ்.
இதில் எக்கச்சக்க கலர்ஸ் இருக்குது. டேரெக்டாக வந்தீங்கன்னா கலர்ஸ் பார்த்து எடுத்துக்கலாம். இல்லை ஃபோட்டோஸில் வேணாலும் கலர்ஸ் நம்ம அமுச்சிடுவோம். எல்லா கலர்ஸும் இருக்குது உங்களுக்கு. சாண்டல் கலர், ஒயிட் கலர், உங்களுக்கு பச்சை, வெள்ளை, இல்லை சிகப்பு இருக்குது. இந்த வாட்டி டபுள் கலர் வந்துருக்கு. இந்த மாதிரிலே உங்களுக்கு ஃபுல்லாக டபுள் கலர்.
ஓஹோ!
டபுள் கலர் வேணால் டபுள் கலர் இருக்குது. பச்சையும் சிகப்பும் கலந்த மாதிரி இருக்குது. ஃபுல்லாக எல்லாமே கலர்ஸ் எக்கச்சக்கமாக வந்துருக்கு. மீனாட்சி பச்சை, லட்சுமி ரோஸ் கலர் ஒன்று இருக்குது. எல்லாமே கலர்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. இது போக உங்களுக்கு உட்டன் டால் இருக்குது. உட்டன் டால்ஸும் காமிக்கும். இல்லை உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு காப்பர் செம்பு இருக்கும்.
இது என்னது செம்பு அது? காப்பர். ஆஹா.
உங்களுக்கு இதில் பித்தளை செம்பு வச்ச டாலும் இருக்குது. அதுவும் காமிக்கும் உங்களுக்கு.
ஓகே.
இது வந்து பித்தளை செம்பு உள்ள டாலு. இது வந்து உங்களுக்கு 7 இன்ச்சஸ் ஆகுது. இந்த சைஸ் உங்களுக்கு இப்போ ஊஞ்சலில் கண்டிருக்க டைப் பண்ணுறக்கு அம்மனு லட்சுமி கொஞ்சம் அழகாக நீட்டாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு அஷ்ட வரலட்சுமிக்குள்ளே இருக்குது. இது பாருங்க. இது வந்து உங்களுக்கு ஃபுல்லாக நல்ல குவாலிட்டியாக நாங்கள் ரெடி பண்ணுவோம். உங்களுக்கு மக்களுக்கு எப்படி கொடுக்கணுன்றது பார்த்து பார்த்து ரெடி பண்ணுற எல்லா ஐட்டம்ஸும். இல்லை உங்களுக்கு வந்து 12 கலர்ஸ் இருக்குது. ஒரு டிஃப்ரென்ஸ் கலர், சிங்கிள் கலர்லேயும் இருக்குது. பச்சை, சகப்பு, ரோஸு எல்லாமே சிங்கிள் கலர்லேயும் இருக்குது நம்மகிட்ட. இல்லை உங்களுக்கு டபுள் கலர் வேணாலும் டபுள் கலர் வந்து 12 கலர் இருக்குது நம்மகிட்ட. 12 கலர் 12 விதமாக இருக்கும். டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு பீடத்தில் அந்த மாதிரி டைப்ஸ் எல்லாமே இருக்குது நம்மகிட்ட. அது ஒன்று ஒன்றா காமிக்கிறோம். இதெல்லாம் பாருங்கள், எல்லாம் டிஃப்ரெண்ட் கலர்ஸு. இதெல்லாம் உங்களுக்கு சீப் அண்ட் ரேட்டு தான் கொடுத்துருக்கோம். இது வந்து உங்களுக்கு 7 இன்ச்சஸ் டால் வந்து 500 ரேஞ்ச் ஆகும். இது வந்து உங்களுக்கு இந்த இது வந்து 11 இன்ச்சஸ், 11 இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு 950 ஆகும். இது 950 ப்ரைஸ் ஆகும். இது வந்து உங்களுக்கு கலர்ஸ் இருக்குது. இதில் வந்து 15 இன்ச்சஸ் இருக்குது. இது 13 இன்ச்சஸ்ஸு, இது 15 இருக்குது, 18 இருக்குது. சைஸ் வாரியாக இது 13 இன்ச்சஸ்ஸு. 13 இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு 1300 ஆகுது, 1300 ரூபா ஆகுது. இது வந்து உங்களுக்கு 18 இன்ச்சஸ் டாலு, 18 இன்ச்சஸ் டாலு உங்களுக்கு. இது வந்து 18 இன்ச்சஸ் டாலு வந்து உங்களுக்கு 1800, 1800 ஆகுது. இல்லை நூல் மாலை. இது சாமிக்கு அலங்காரத்துக்கு போட்டுட்டு இந்த மாதிரி உங்களுக்கு மாட்டை வச்சுக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு என்னென்னா சைஸ் வையாக இருக்குது. இந்த சைஸ் ஒன்று இருக்குது. இந்த சைஸுக்குள்ள டால் இருக்குது. இதுக்கு சின்ன சைஸுக்குள்ள டாலுக்கும் சைஸஸ் இருக்குது. இந்த சைஸுக்குள்ள டால்ஸ் ரேட் வந்து இந்த நூல் மாலையோட ரேட் வந்து 250 ஆகுது. இந்த சைஸ் வந்து உங்களுக்கு 600 ஆகுது. இந்த சைஸுக்குள்ள டாலுக்குள்ள 600 ஆகுது. இதில் இன்னொரு பெனிஃபிட் ஒன்று இருக்குது. இதில் என்னென்னா நம்மகிட்ட ஸ்டாண்டுன்னு ஒன்று இருக்குது. மாலை போட ஸ்டாண்டுன்னு இருக்குது. அந்த ஸ்டாண்டு மூலியமாகவும் நீங்கள் அரேஞ்ச் பண்ணி போட்டுக்கலாம்.
ஸோ இப்போ வந்து அவர் ஃபிட் பண்ணிட்டு இருக்காரு இந்த இத.
இது வந்து நம்ம வரலட்சுமிக்குள்ளே மாலை போட ஸ்டாண்டு இருக்குது. இது வந்து நம்ம தேங்காய் குடும்பிக்கு மேலே வச்சு மாலை போட்டுக்கலாம். இது வந்து எப்படின்னா ரேஞ்ச் வந்து உங்களுக்கு 50 பீஸ்லேருந்து இருக்குது. இது வந்து 50 பீஸ் ஆகுது, 50 ரூபா. இது வந்து சைஸஸ் இருக்குது. அதில் 4 சைஸஸ் டிஃப்ரெண்ட் இருக்குது. இது 50 ரூபா ஆகுது. இது வந்து 100 ரூபா ஆகுது. 50 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு டிஃப்ரெண்ட் பார்த்துக்கோங்க. இது 100 ரூபா ஆகுது, 50 ரூபா ஆகுது. இதில் வந்து உங்களுக்கு 150 வேணால் அந்த 150. இது வந்து என்ன யூசஸ்னால் உங்களுக்கு சேலை கட்டிக்கலாம். சாமிக்கு அந்த குடத்தில் வச்சு கட்டும்போது அகலம் வந்து உங்களுக்கு மேலே வந்து சின்னதாக இருக்கும். இது வந்து அந்த தோள்பட்டை மாதிரி இருக்கும். சேலை கட்டும்போது உங்களுக்கு தோள்பட்டை மாதிரி அமைப்பாக வந்துடும். கொஞ்சம் அம்மன் உடம்பு அகலமாகும், பார்க்க அழகாக இருக்கும். அந்த யூசேஜுக்கு இருக்கும்.
இது வந்து உங்களுக்கு மாலை போடுற டைப் இருக்குது. இது மாலை போடுறது வந்து உங்களுக்கு இந்த சைஸ் வந்து உங்களுக்கு 150 ஆகுது. இது வந்து உங்களுக்கு 200 ஆகுது. அதில் ரொம்ப பெரிய சைஸ் வச்சு நான் குடத்தில் பெரிய குடத்தில் வச்சு நான் மாலை போட வேணால் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப பெரிய சைஸ் குடம் வச்சு மாலை போட்டுக்கலாம். இது வந்து உங்களுக்கு 250 பீஸ் ஆகுது. இந்த இருக்குல்லையா, இதுக்கு வந்து நான் எப்படி யூஸ் பண்ணியிருக்கேன்றது இங்கே காமிக்கிறேன். இந்த சாமிக்கு வந்து நீங்கள் வைக்கும்போது அந்த தேங்காய் வந்து வச்சு தேங்காய் குடும்பிக்கு மேலே அந்த ஸ்டாண்டு இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் குடும்பிக்கு மேலே அப்படி வச்சுட்டிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக நின்றும். ஈவன் மாலை போட்டுக்கலாம். உங்களுக்கு சாமிக்கு இந்த மாதிரி கொஞ்சம் அகலமாக தெரியும், இந்த மாதிரி போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி அழகழகா.
இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டெப் ஸ்டெப்பாக போட்டுக்கலாம். உங்களுக்கு எத்தனை ஸ்டெப்பு வேணுமோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, செகண்டு, தேர்டு, 3 ஸ்டெப்பு இதில் போட்டுக்கலாம். உங்களுக்கு இது சாமிக்கு அலங்காரத்துக்கு போட்டுட்டு இந்த மாதிரி உங்களுக்கு மாட்டை வச்சுக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு என்னென்னா சைஸ் வையாக இருக்குது. இந்த சைஸ் ஒன்று இருக்குது, இந்த சைஸுக்குள்ள டால் இருக்குது, இதுக்கு சின்ன சைஸுக்குள்ள டாலுக்கும் சைஸஸ் இருக்குது. இந்த சைஸுக்குள்ள டால்ஸ் ரேட்டு வந்து இந்த நூல் மாலையோட ரேட்டு வந்து 250 ஆகுது. இந்த சைஸ் வந்து உங்களுக்கு 600 ஆகுது. இந்த சைஸுக்குள்ள டாலுக்குள்ள 600 ஆகுது. இது நகாஸ் ஐட்டம் ஆகுது.
ம்
நகாஸ் ஐட்டம் உள்ள காப்பாக்கு போட்டு அதுக்கு மேலே பித்தளை போட்டு அதுக்கு மேலே சீட்டடு பாலிஷ் போடுவாங்க.
ம்.
இது வந்து ஃபேடே ஆகாது.
அதனால் இவ்வளோ காஸ்ட் வருது.
ஃபேடே ஆகாது. காஸ்ட்டும் கூட நகாஸ் வேலை ஜாஸ்தி. இந்த சின்ன சின்ன வேலை ஃபுல்லாக கையில் செய்யாது, அச்சு கிடையாது.
ஓகே. கெங்குச்சி டிசைன்.
இது வந்து ஆண்டாள் கொண்டையிலே சின்ன சைஸு.
ஓகே.
இது வந்து பேசிக் சைஸு, சாட்டின் சைஸு. இதோட சின்ன சின்ன சைஸ்லாம் ஆண்டாள் கொண்டையில் தான் இருக்குது. இதோட ஜியோ சைஸு, சுண்டுவல் சைஸு கணக்கோட ஆண்டாள் கொண்டையெல்லாம் இருக்குது. 50 பீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து உங்களுக்கு வந்து 150 ஆகுது. இந்த சைஸஸ் வந்து உங்களுக்கு 450 ஆகுது. இந்த சைஸு இதிலே உங்களுக்கு ஃபுல் டிசைன் பண்ணி ஆண்டாள் கொண்டையிலே ஃபுல் டிசைன் பண்ணி இருக்குது. இது உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன்ஸ் வேணுமோ பண்ணி கொடுத்துடலாம். இது வந்து மஞ்ச முகத்துக்குள்ளே ஆண்டாள் கொண்டை, மஞ்ச முகம் பிளெயின் முகம் இருக்குது. அதுக்கு நம்ம அலங்காரம் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி ஆண்டாள் கொண்டை. இது வந்து சின்ன சைஸு, சின்ன சைஸ் ஆண்டாள் கொண்டை இருக்குது. இது வந்து உங்களுக்கு பெரிய சைஸ் காமிச்சோம். இதில் அதில் சின்ன சைஸ். இது சின்ன சைஸ்ன்றது நம்ம மஞ்ச முகம் இருக்கு இல்லையா, மஞ்ச முகத்துலேயே ஃபிட் பண்ணிக்கலாம் ஈஸியாக. மஞ்ச முகத்துலேயே உங்களுக்கு அழகாக அப்படி வச்சிங்கன்னா அழகாக இருக்கும் பார்க்க. உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணால் ஃபிட் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு இன்னொன்று வந்து கண்ணனுக்குள்ள ஜெஸ்ஸு, சின்ன சின்ன தவளுங்கண்ணன் வச்சுருப்பாங்க. சின்ன சின்ன தவளுங்கண்ணன் வச்சுருப்பாங்க. அந்த தவளுங்கண்ணனுக்குள்ள ஜெஸ் இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு 0 சைஸ்லேருந்து 5 சைஸ் வரைக்கும் இருக்குது.
ஸ்டூடெண்ட்ஸ் 10 மினிட்ஸ் 10 மினிட்ஸ்
இது வந்து 0 சைஸ்லேருந்து உங்களுக்கு 5ஆம் நம்பர் சைஸ் வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு என்னென்ன சைஸில் வேணாலும் உங்களுக்கு அவைலபிள் கிடைக்கும். இல்லை 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 3ஆம் நம்பர் 0 சைஸ்லேருந்து உங்களுக்கு டிசைன்ஸ் ஃபுல்லாக கொஞ்சம் கிராண்டான இருக்குது.
ஸோ அதுதான் இதில் டிசைன் பண்ணியிருக்கீங்க.
இதில் டிசைன் பண்ணி காமிச்சிருக்கு. ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கில் இருக்கும்.
Okay, super.
வாங்க, வரலட்சுமிக்கு இந்த வாட்டி எல்லாமே நல்லா ஹெல்ப் பண்ணுங்க. இந்த வாட்டி வரலட்சுமிக்கு என்னென்ன புது மாடல்லாம் கொண்டு வந்துருக்கோமோ எல்லாம் அனைத்து புது மாடலும் கொண்டு வந்துருக்கோம். இந்த வாட்டி மக்களுக்கு என்னென்ன தேவையான ஐட்டம்ஸு, தேவைப்படுற ஐட்டம்ஸு அதெல்லாம் இந்த வாட்டி ரெடி பண்ணிட்டோம். எல்லா ஐட்டம்ஸும் காமிச்சிட்டு இருக்கோம். நம்ம கடை இன்னும் புது கடை ஓப்பன் பண்ணியிருக்கோம். அது நம்ம எய்தாப்பில் சீனிவாஸ் கோல்டு கவின் புதுசாக இருக்குது. அது நம்ம வீடியோ காமிக்குவோம், பாருங்கள்.
போன வாட்டி நல்லா சப்போர்ட் பண்ணீங்க, இந்த வாட்டி நல்லா சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா?